பெண்களை பொறுத்தளவுக்கு உங்களுடைய உடம்புல இடப்பாகத்தில் எந்த இடத்துல மச்சம் இருந்தாலும் அது மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்கள் உறுதியாக தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி ஆண்களை பொறுத்தளவுக்கு உங்களுடைய உடம்புல வலப்பகுதியில், அதாவது வலதுகை சம்மந்தப்பட்ட பகுதியில் எந்த இடத்துல மச்சம் இருந்தாலும் அது மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இதை விட மச்சம் அப்படிங்கிறது மாபெரும் அதிர்ஷ்டம் கொடுக்கும் இல்லையா? அந்த மாதிரி மச்சம் வந்து உங்களுடைய முதுகில், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உங்களுடைய நடு முதுகில் மச்சம் இருந்ததுன்னு வைங்களேன், அது மிகப்பெரிய ஒரு மார்க்கத்தை கொடுக்கும், மிகப்பெரிய ஒரு சுகபோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஆனால் யாருக்குமே உங்களுடைய முதுகில் வந்து பார்த்திங்கன்னா நடுப்பகுதியில் நடு மையமாக மச்சம் இருக்காது. ஒரு எம்எம்மாவது வலது பக்கம் வரும், ஒரு எம்எம்மாவது இடது பக்கம் வந்துட்டு இருக்கும். அந்த மாதிரி நடு முதுகில் மச்சம் இருக்கக்கூடிய ஆண்களை கவனித்து பாருங்கள். அவங்களுக்கு கொஞ்சமாவது வலது பக்கம் அந்த மச்சம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இந்த உலகத்தில் வந்து வறுமையான குடும்பத்தில் பிறந்தாலும் பெருமையான வாழ்க்கையை அந்த ஆண்கள் வாழ்ந்து காட்டுவாங்கிறது உறுதியாக தெரிஞ்சுக்கலாம்.